Hi friends, welcome to S P S garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் சீசனுக்கு நல்ல ஒரு அருமையான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ரோஸ் செடி வாங்கிட்டு வந்ததுலேருந்து நம்ம ரோஸ் செடி சம்மர் டைம் இல்லையா, சம்மர் டைம் அப்படின்றதுனால செடி வந்து காஞ்சி போயிடும், தோண்டு போயிடும், அது மாதிரி பூ பூக்காமல் இருக்கும், மொட்டுக்கள் வைக்காமல் இருக்கும், அது மாதிரி இதழ்கள் எல்லாமே வந்து காஞ்சி போய் கொட்டிக்கிட்டே இருக்கும் இல்லையா. அது மாதிரி செடி வந்து பட்டு போன மாதிரி ஆகிடும் வெயில் டைமில். அதனால் கொஞ்சம் நம்ம நிழல் இட நிழலான இடத்துல தான் நம்ம வந்து இந்த சம்மர் டைமில் செடிகளை நம்ம வச்சு பாதுகாத்துட்டு இருப்போம். நம்ம அது மாதிரி இன்னொன்று என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிக்கு வெயில் டைமாக இருக்கிறதுனால அடிக்கடி நம்ம தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம் இல்லையா செடி. வெயில் டைமில் ரோஸ் செடியை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அருமையான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போன வீடியோவில் மல்லாட்டை இருக்கு இல்லையா, மல்லாட்டையை அரைச்சி பேஸ்ட் பண்ணி அந்த பேஸ்ட்டை புளிக்க வச்சு நம்ம செடிகளுக்கு கொடுத்துருப்போம் இல்லையா. அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதனோட ரிசல்ட் பாருங்கள், புது துளிர் விட்டு அந்த புது துளிர்லேருந்து மொட்டுக்கள் வந்து அந்த மொட்டு வந்து பூ பூக்கிற டைம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி கீழே ஃபுல்லாகவே இது வந்து புது அந்த ஸ்டெம்ப் இருக்கு இல்லையா, அந்த புது அந்த தண்டு ஸ்டெம்பே புதுசாக வந்திருக்கு. இந்த சைடு இல்லாமல் இருந்துச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு. இப்போ அதனோட ஸ்டெம்ப்பு புதுசாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா புது துளிர் எல்லாமே வந்திருக்கு, குட்டி குட்டியோண்டு. அதனால மல்லாட்டை பேஸ்ட் தண்ணி கொடுத்ததுனால செடிக்கு ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடச்சிருக்கு. துளிர் வராத செடியாக இருந்தாலுமே அதில் துளிர் வந்து மொட்டுக்கள் அட்லீஸ்ட் ஒரு செடிக்கு ஒரு மொட்டுக்களாவது வச்சிருக்கு. நமக்கு இந்த மாதிரி ஒரு செடிக்கு ஒரு மொட்டுக்கள் வச்சிருந்தாலே போதும், நம்ம இருக்க வச்சிருக்க கார்டனில் இருக்க செடி எல்லா செடியுமே பூ பூக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க பாருங்கள். இதில் ஒரு மொட்டு வந்து அழகாக உள்ளே மறைஞ்சிருக்கு. இதில் இதோ ஒரு மொட்டு இருக்குது, ஒரு மூணு மொட்டு இருக்குது. புது துளிர் கீழே ஃபுல்லாக புது துளிர் வந்திருக்கு. அதே மாதிரி இதுவும் அதே செடியிலே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு துளிர் வந்து இது புது மொட்டு மொட்டுகள் துளிரும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கீழே குட்டியோன்னு தெரியுதுல்ல, இந்த பக்கம் ஃபுல்லாகவே இதெல்லாமே புது துளிர். நம்ம அந்த தண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த இதெல்லாம் கீழே ஃபுல்லாக புதுசாக துளிர் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த லிக்விட் கொடுத்ததுக்கப்புறம் செடிக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வெயில் டைமில் வாடி போகாத ரோஸ் செடியை நம்ம காப்பாற்றுறது எப்படி அப்படின்றத டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த வாழைப்பழம் தான் நம்ம ரோஸ் செடிக்கு கொடுக்க போகிறோம். என்னது வாழைப்பழம் கொடுக்க போகிறோமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நம்ம வாழைப்பழம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள், ஈஸியாக கிடைக்கக்கூடியதும் சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருளாக கூட இருக்கும் வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தை தான் நம்ம ரோஸ் செடிக்கு கொடுக்க போகிறோம். இதை எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொடுக்கறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியில் வந்து ஈரப்பதம், ரோஸ் செடியில் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரோஸ் செடின்னு இல்லாமல் எல்லா செடிகளுக்குமே ஈரப்பதம் இந்த வாழைப்பழத்தினுடைய தண்ணி மூலயமா இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாழைப்பழத்தை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தை தோலோட தோலோடே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை நம்ம வெயில் வெயில் டைமில் புளிக்க வச்சு நம்ம அப்படியே கொடுக்க போகிறோம். புளிக்கிறதா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு இருந்தாலே போதும். அடிக்கிற வெயிலில் ஒரே நாளைக்கே அந்த வாழைப்பழ தண்ணி புளிச்சிரும். அந்த தண்ணியை தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு தோல் எல்லாத்தையுமே போட்டு நம்ம செடியில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு பாத்திரத்தில்.
இது வந்து அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழை இந்த வாழைப்பழத்தில் நிறைய டிஃப்ரெண்ட்டான வாழைப்பழம்லாம் இருக்கு இல்லையா? எனக்கு அது பேர்லாம் சரியாக தெரியல. அந்த பேயம்பழம், பூம்பழம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, வாழைப்பழம் வேணும் செடிகளுக்கு, அவ்வளோதான். அது எந்த மாதிரி பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கொஞ்சம் காயாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு சீப் வந்து இது மட்டும்தான் மீதி காயாக இருக்குது, மீதி ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு பழுத்துருச்சு. இதோட நம்ம கொஞ்சம் அழுகி போன வாழைப்பழம்லாம் எடுத்து நம்ம அடிக்கடி கீழெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த அழுகி போன வாழைப்பழம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பழம் கிடைச்சா கூட போதும். அந்த ரெண்டு பழத்துக்கு நம்ம ஒரு ரெண்டு லிட்டர் அளவு தண்ணியில் கலந்து கூட நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இது ஃபஸ்ட்டு இந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு கிடைச்ச வாழைப்பழத்தை எல்லாத்தையுமே அதனுடைய காம்பு இருக்கு இல்லையா, அந்த இதுவை நம்ம நீக்கிட்டே இந்த மாதிரி பழமை மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி பழம் எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்ல. இந்த பழத்தை நம்ம அப்படியே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம நச்சு போட்டுக்கலாம். தோலோடையே நம்ம போட்டுக்க வேண்டியதான். ஏன்னா இந்த த நம்ம எப்படி இருந்தாலும் இதை புளிக்க வச்சு நம்ம ஃபில்டர் பண்ண தான் போகிறோம். தோலோட போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா புளிச்சிரும், செடிகளுக்கு நிறைய இது கிடைக்கும். நம்ம இதை அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதை அப்படியே போட்டு ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் வாழைப்பழம் எல்லாமே குழைய ஆகிற அளவுக்கு மட்டும் நம்ம பிசைஞ்சுக்கிட்டா போதும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு ஆனாலே போதும் வாழைப்பழம். இது கூட இப்போ நம்ம தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்ததை அப்படியே ஃபுல்லாக நம்ம இப்படி கொஞ்சம் லைட்டாக இப்படி கரைச்சி விட்டுக்கலாம். தண்ணியிலேயே நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு தான் தண்ணி கலந்துருக்கோம். ஏன்னா இது புளிக்கிட்டோம். புளிச்சதுக்கப்புறம் நம்ம இது கூட நம்ம தண்ணி கலக்க தான் போகிறோம். இப்போ இது லைட்டாக இப்படி கலந்து விட்டு இதை நம்ம நல்லா அடிக்கிற வெயிலில் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மூடி போட்டு அப்படியே வெயிலில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சில்வர் பாத்திரமாக எடுத்தால் தான் சீக்கிரம் சூடு ஏறும் வெயிலில். நம்ம ஒரு த்ரீ டேஸ்ன்றதை நம்ம அந்த அடிக்கிற வெயிலில் ஒரே நாள்லேயே புளிச்சிரும். இதை ஒரு வெயிலான இடத்துல நம்ம வச்சுக்கலாம். இப்போ அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா அதிகமாக வெயில் வரும். ஆனால் வெயில் வர இடத்துமா பார்த்து நான் வச்சுட்டேன். சில்வர் பாத்திரமாக எடுத்துக்கினா சீக்கிரம் புளிச்சிரும். இப்போ நம்ம இதை இந்த தண்ணி புளிக்க வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம இன்றைக்கி அதை சாயந்தரமாகவே கூட கொடுத்துக்கலாம். ஏன்னா இது மழை டைமில் வந்து இந்த தண்ணிலாம் நம்ம கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி லிக்விட் ஐட்டமாக புளிக்க வச்சு கொடுக்குற ஐட்டமாக மட்டும்தான் நம்ம சேனலில் வீடியோஸாக வந்துட்டு இருக்குது. அது ஒரு சில பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, அது ஏன் நம்ம அந்த மாதிரி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் டைம் அப்படின்றதுனால செடியில் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுமாரி புளிக்க வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வெயில் டைமில் செடிகள் வந்து சீக்கிரம் துவண்டு போய் சாகாது. ஈரப்பதம் இருக்கிறதுனால செடியில் கொஞ்சம் துளிர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த செடியை பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடியை பார்த்தீங்கன்னா அப்படின்னா செடியில் அந்த ஃபுல்லாக அந்த பாட் இருக்குல்ல, அந்த பாட் ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. அது எப்படி அந்த தண்ணி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்க குட்டி வாண்டு ஃபுல்லாக அந்த தண்ணியை ஃபுல்லாக அந்த ஒரே இடத்துல ஊற்றிடுச்சு. ஏன் அந்த தண்ணி நம்ம அந்த மாதிரி ஊற்றக்கூடாது? ஏன்னா வெயில் டைமாக இருக்குது, செடிகளுக்கு நம்ம வந்து தண்ணி கொடுக்குறோம் அப்படின்றதுனால தண்ணி ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அடிக்கிற வெயிலில் அந்த தண்ணி வந்து சூடேறி தண்ணி வந்து சூ கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிப்பு ஏறின தண்ணி செடிகளுக்கு போனால், ஹீட்டில் போனால் அந்த செடி வந்து தண்ணியால கூட சாகும். இல்லை தண்ணி நிற்காம அந்த மணல் ஈரப்பதம் மட்டுமே நம்ம வெயில் டைமில் செடிகளுக்கு தண்ணி கொடுத்தா போதும். வச்சுருக்கோம் இல்லையா, இந்த புளிக்க வச்ச தண்ணி கூட நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். நான் புளிக்கட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாழைப்பழ தண்ணியை வந்து நம்ம புளிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது ஒரு நாள் புளிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த ஒரு நாள் அப்படின்றது ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு ஒரு சில காரணத்தினால. அந்த ஃபோர் டேஸில் இந்த தண்ணி எந்த அளவுக்கு புளிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வண்டுக்கள் எல்லாம் மேலே வருது, பூஞ்சைகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி பூஞ்சைகள் வந்த தண்ணியை நம்ம செடிக்கு கொடுக்கறதுனால செடிக்கு தேவையான அனைத்து பலனுமே ஒரே டைம்லேயே கிடைக்கும். மொட்டுக்கள் அதுக்கு வைக்கிறதுக்குமே துளிர் வைக்கிறதுக்குமே ஒரு இந்த செ இந்த தண்ணி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த தண்ணி ஊற்றுறோம். செடியில் ஈரப்பதம் இருக்கணும் அப்படின்றதுனால இந்த தண்ணியை ஊற்றுறதுனால செடிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இந்த தண்ணியை ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க பூஞ்சைகள் இருக்கு இல்லையா, இப்போ இந்த வாழைப்பழத்தில் மேலே இருக்கிற அந்த பூஞ்சைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பூஞ்சைகளை நம்ம அப்படியே அப்படியே மேலோட எடுக்க போகிறோம். நம்ம வந்து அந்த கரை அதை வந்து நம்ம கரைக்க தேவையில்லை. கரைச்சோம் அப்படின்னா அதனோட ஃபில்டர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஓவராக புளிச்சிடுச்சு. ஏன்னா ஒரு அடிக்கிற வெயிலில் ஒரே நாள்லேயே புளிச்சிரு புளிச்சிருச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்துட்டோம் அப்படின்றதுனால கவனிக்க முடியல. அதனால ஒரு ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எடுத்துட்டாலே போதும். அதனுடைய வாழைப்பழத்துடைய அந்த குழகுழப்புலாம் ஒரு சிலது இருக்கும் தான். அதோட நம்ம தண்ணி கொடுக்கறதுனாலையும் ஒன்றும் ஆயிட போகிறதில்ல. இந்த அளவுக்கு எடுத்துட்டாலே போதும். இந்த தண்ணியை அப்படியே லைட்டாக ஃபில்டர் பண்ணிட்டு இதை வேஸ்டேஜ் தான், இதை கீழே போட்டுடலாம். இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதனுடைய தண்ணியை நம்ம நல்லா கரைச்சி இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியதான். இது இந்த தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ரெண்டு லிட்டர் அளவில் த ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த ரெண்டு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு தண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப அதிகமாக புளிச்சு போச்சு அப்படின்றதுனால நான் ஒரு பத்து லிட்டர் அளவுக்கு தண்ணி கொடு எடுத்துக்கிறேன். இதை வச்சு நம்ம கலந்துக்கலாம். இந்த தண்ணி வந்து ஊற்றக்குள்ளேயே அதனுடைய நுரை வந்து தெரியுது. அதுமாதிரி ஸ்மெல்லு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த புளிச்ச ஸ்மெல்லு புளிச்ச ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருக்குது. இது கூட அப்படியே பத்து லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி கலந்துக்கிறேன்.
இப்போ நம்ம அந்த கரைசல் தண்ணியை வந்து நம்ம சாதா தண்ணி கூட நம்ம நல்லா கலந்தாச்சு. இந்த தண்ணி கூட நம்ம வந்து ஒரு இன்னொரு பொருள் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பொருள் வேணால் ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப புளிப்பு அதிகமாகிடுச்சு. நம்ம ஒரு நாள் புளிக்க வச்சா மட்டும்தான் அந்த பொருள் ஆட் பண்ணணும். இது வந்து ரொம்ப அந்த பொருள் என்ன, ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க, வேலை அதிகமாக இருக்கிற காரணத்தினால நான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா செடி ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. இதில் வந்து தண்ணி வந்து ரொம்ப ஈரப்பதம் இல்லை செடியில். அதனால் நான் செடிகளுக்கு ஒரு ஒரு டப்பா அப்படியே ஃபுல்லாகவே கொடுத்துக்கிறேன், ஈரப்பதம் இல்லை அப்படின்றதுனால. நம்ம வந்து ஒரு சில பேர் என்ன சொல்கிறீங்க, வேலை இருக்க காரணத்தினால நம்மளால் ஒரு ஃபோர் டேஸ்லாம் புளிக்க வைக்க முடியாது செடிக்கு. அதனால் நான் வந்து ஒரே நாள்லேயே புளிக்க வைக்க நாள்லேயே புளிக்க வச்சு செடிக்கு தண்ணி கொடுக்க போகிறேன். அப்போ ஒரு நாள் புளிக்க வச்சா நம்ம அது கூட என்ன ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும், தயிர் இருக்கு இல்லையா, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தயிர், அந்த புளிச்ச வாழைப்பழ தண்ணி கூட நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தயிரை தான் கொடுக்கணும். அது வந்து ஒரு நாள் நம்ம புளிக்க வச்சாதான் அந்த தயிரை கலந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு புளிப்பு ஏறி இருக்காது அப்படின்றதுனால. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட ஆயிடுச்சுன்றதுனால ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அந்த தயிரை கலக்க தேவையில்லை. நம்ம அந்த கரைசல் தண்ணியை மட்டும் செடிகளுக்கு கொடுத்துக்கலாம். நம்ம செடிக்கு கரெக்டான டைமில் தண்ணி கொடுக்காததுனால செடிகள் ஃபுல்லாகவே பட்டு போன மாதிரியும் அப்படியே லைட்டாக அந்த இலைகள் எல்லாமே பழுத்து போன மாதிரியும் ஆகிட்டே இருக்குது. அதனால் வெயில் டைம் அப்படின்ற வெயில் டைம் அப்படின்றதுனால செடிகளுக்கு தண்ணி வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இந்த செடிலாம் அந்த அளவுக்கு ஒன்றும் பட்டு போகலை, இதுவும் ஓரளவுக்கு தான் நல்லா இருக்குது. நம்ம கார்டனில் ஒரு ரெண்டு மூணு செடிகள் வந்து அந்த வெயில் டைம் அப்படின்றதுனால ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்றதுனால பட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. இந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதனுடைய துளிர் புது துளிர் எல்லாமே தோண்டு போய் பட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி பூத்த பூ இது நம்ம பறிக்காமலே செடியை கவனிக்காமலும் அப்படியே விட்டுட்டோம் அந்த ஃபோர் டேஸ்க்கும். அதனால செடி ஃபுல்லாகவே பட்டு போய் அந்த தழை பூ எல்லாமே காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. நம்ம அந்த தழையை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம் செடிக்கு தண்ணி கொடுத்துட்டு. இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல துளிர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மொட்டுக்களும் வந்து ஃபுல்லாகவே கீழே ஒரு மூணு மொட்டுக்கள் கிட்ட வச்சிருக்கும், பூவும் பூத்திருக்கும். அந்த மொட்டுக்கள் வைக்கிற டைமில் வெயில் டைம்னால இந்த செ இந்த செடியுடைய அந்த லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஆகி கருகிற மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம கரெக்டான டைமுக்கு தண்ணி செடிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தண்ணி கொடுப்போம் இல்லையா, அந்த ரெண்டு வேளை கொடுக்கறதே நாலு மடங்கு அளவுக்கு நம்ம தண்ணி கொடுக்கணும் செடிக்கு ஒரே டைமில். அந்த மாதிரி தண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம தண்ணி கொடுக்கக்குள்ள சுற்றி அந்த இடத்துல மட்டும் ஈரப்பதம் இருந்து சுற்றி இந்த ஃபுல்லாக ஈரப்பதம் இல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த இடமும் ஈரமாகிற மாதிரி நம்ம கலந்து கொடுக்கணும். ஏன்னா மணல் ஃபுல்லாக ஈரமானாதான் அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் இந்த செடியில் பார்த்தீங்கன்னா மணல் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, ஆனால் லீஃப் எதுவுமே இல்லை. நம்ம இப்போ தான் கட் பண்ணி விட்டோம். நம்ம செடிகளுக்கு தண்ணியும் நம்ம கொடுக்குற இயற்கையான உரமும் கொடுத்துக்கிட்டு வந்தாலே போதும், செடி வந்து ஆட்டோமேட்டிக்காக துளிர் வர ஆரம்பித்து மொட்டுக்களும் வைக்கும். வெயில் டைமில் நம்ம ஒரு சில செடியை நம்ம பார்த்து தான் வச்சுக்கணும்.
இந்த லிக்விடை வந்து நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சம்மர் சீசனில் செடிகள் வந்து பட்டு போகாமல் இருக்கவும், ஈரப்பதம் செடியில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்காகவும் இருக்கும். அந்த பூத்த பூக்களை மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கிட்டே பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் கவனிக்காமல் இது லைட்டாக கருகி போன மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து கொத்தா இது ரொம்ப நாள் கழித்து பூக்குது. ஆனால் கொஞ்சம் கொத்தா நல்லா தான் பூத்துருக்கு. இந்த பூ பூத்துட்ருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடி வந்து ரொம்ப வெயிலில் வைக்கவும் கூடாது, ரொம்ப நிழலான இடத்துலையும் வைக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் சரிசமமாக இருக்கிற இடத்துல தான் நம்ம ரோஸ் செடியை வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம செடிகளை மாற்றி கூட வச்சுக்கலாம். இப்போ நான் கொடுத்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வெயில் டைமில் செடி அந்த அளவுக்கு கருகாவும் கருகாது, செடியில் ஈரப்பதம் இருந்துக்கிட்டேவும் இருக்கும். நான் ஃபோர் டேஸ் வந்து நான் மிஸ் பண்ணதுனால செடியில் ஒரு சில செடிகள் வந்து அந்த மாதிரி வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. நான் கொடுத்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நம்புறேன். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.